இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது அஸ்வனி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட அன்பர்களுக்கு ஒன்பது பனிரெண்டு கூடிய குரு பகவான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு பகவான் உள்ளார். எனவே இவர்கள் இந்த இடத்தில் இருந்து குரு பகவான் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் என்று பார்வைகளை இவர் செலுத்துகிறார். பத்தாம் இடத்தில் பார்வைகள் செலுத்துவதால் இவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. கடுமையான பிரச்சனைகள் எதுவும் வராது. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகளில் உள்ளவர்களுக்கு வெற்றி இவர்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகளின் பலம் குறைந்து தனக்கு வெற்றி தமக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. எனவே மேசராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வீடு கட்டும் யோகம் உண்டு. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. அதிகமாக பொருள் சேர்க்கை அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சொத்து சேர்க்கைக்குரிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இப்போ மேசராசி மாணவர்களுக்கு நன்கு படிப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியும் ஏற்பட்டு படிப்பில் தெளிவாக இவர்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இடையில் நட்சத்திரப்படி சில சின்ன பிற பிராபலங்கள் வந்தாலும் நல்ல லாபங்கள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இவர்களுக்கு பாதிப்புகள் என்பது குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். சிமெண்டு, ஜவுளி, ஆபரணம், பர்னிச்சர் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இரும்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு இவர்களுக்கு சனி பதினோராம் இடத்தில் உள்ளதால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் நற்பலன்கள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ஆண்டு வெகு சிறப்பான ஆண்டாகவே கருதப்படுகிறது. எனவே கடுமையான பாதிப்புகள் என்பது குறைவாக இருக்கும் என்பதே திண்ணமாகும். ராசியின் அடிப்படையில் பலன்கள் தொண்ணூறு சதவீதம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. எனவே நற்பலன்கள் அதிக அதிகமாக மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.